அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹலரத் மாலிக் இப்னு தீனார் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க காலத்தில் ஒரு ஜனாசாவை கொண்டு செல்லப்பட்டுச்சு. அந்த ஜனாசா பின்னாடி இவங்களும் போனாங்கன்னா ஜனாசால கூட ஒரே ஒரு நபர் தான் போகிறார். அந்த மக்கள்கிட்ட விசாரித்தாங்க, இவர் யார், என்ன விஷயம், ஜனாசால கூட்டமே இல்லையே, ஒரே ஒரு நபர் தானே கூட வர்றாரு அப்படின்னு கேட்கும்போது அவரை பற்றி சொன்னாங்க, இவர் பெரும்பாவி, அதனால் யாருமே இவரை பின்பற்றி யாரும் வரலை அப்படின்னாங்க. ஹலரத் மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஜனாசாக்கு பின்னாடியே போனாங்க. கபிரிஸ்தானில் ஒரு மரத்துக்கு கீழே ஒரு ஓரமாக உட்காந்தாங்க. அங்கேயே தூங்கிட்டாங்க. அப்போ தூங்கும்போது ஒரு கனவு கண்டாங்க. மலக்குமார்கள் நிறைய பேர் வர்றாங்க. வந்தவங்க ஒரு மலக்கு வெளியே நின்றுக்கிட்டாங்க. நின்றுக்கிட்டு மற்ற மலக்குமாரில் உள்ளே போய் பாருங்க அப்படின்றாங்க. அவரை பார்த்த மலக்குமார்கள் சொல்கிறாங்க, இவர் பெரும்பாவி, பெரும்பாவத்தை செஞ்சுருக்காரு. அவர் கண்ணை பாருங்கள், கண் வந்து தீமையான பார்வையே பார்த்துருக்குது. அவருடைய மூக்கை பாருங்கள், அவருடைய காதை பாருங்கள், வாயை பாருங்கன்னு ஒவ்வொரு உறுப்பையும் சொல்லும் போதும் அந்த மலக்குமார்கள் உள்ளே இருக்கிற மலக்குமார்கள் சொல்கிறாங்க, இவர் எல்லா பாவத்தையுமே செஞ்சுருக்கிறார், எல்லா உறுப்புலையுமே செஞ்சுருக்கிறார் அப்படின்னு எல்லாருமே சொன்ன பின்னாடி இந்த வெளியே நின்ற மலக்கு உள்ளே போனார். நான் போய் பார்த்துட்டு வரேன், நீங்கள் வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போய் பார்த்துட்டு அந்த மலக்கு சொன்னாங்க, அவருடைய உள்ளத்தை பார்த்தாங்க, ஈமானால் நிரம்பி இருப்பதை பார்த்தார்கள். பார்த்தோன்னு சொன்னாங்க, அவர் பாவங்களை செஞ்சிருக்கலாம், உள்ள முழுக்க ஈமானால் நிரம்பி இருக்கின்றது, நன்மைகளால் நிரம்பி இருக்கின்றது, அவர் எப்போ நம்ம பாவத்தில் சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மலக்கு சொன்ன பின்னாடி அதுக்கு பின்னாடி தான் அவருடைய நன்மைகளுடைய பட்டியலை அவங்க எழுதுகிறாங்க. அப்போ வாழ்க்கையில் நம்ம செஞ்ச எவ்வளவோ பாவங்கள் இருக்கலாம், இந்த ஈமான் இருக்குதே, அந்த ஈமான் உறுதியாக இருந்தால், ஈமானில் நாம் கலப்பற்றவர்களாக இருந்தால் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதற்கு போதுமானவனாக அல்லாஹ் இருக்கின்றான். எனவே ஈமானில் உறுதியாக இருப்போம், தீமைகளை களைவோம், இறை நெருக்கத்தை பெறுவோம். உயர்ந்த மனிதர்களாக வாழக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.